Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான அட்டகாசமான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கும்பகோணம் கடப்பா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லி தோசைக்கு பெஸ்ட்டு காம்போ எதுன்னு பார்த்தோம்னா இந்த கும்பகோணம் கடப்பா தாங்க. நீங்கள் எத்தனை வகையான சாம்பார் சட்னி செஞ்சாலும் இந்த கடப்பா இருந்துச்சுன்னா போதும், எப்பயும் சாப்பிட்றத விட 2 இட்லி தோசை சேர்த்து தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது எப்படி செய்யலான்றதை வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம கடப்பா செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பு தாங்க இதுக்கு எடுக்கணும். பாசிப்பருப்பை வந்து ஒரு 150 கிராம் எடுத்துருக்கோம். அதை வந்து நம்ம கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 தடவை அலசிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு பாருங்கள், நல்லா கழுவிட்டு தோலோடையே எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம பருப்போடையே சேர்த்துடலாம். பெரிய பீஸாகவே போட்டுக்கோங்க, அப்படியே நாலாவே நம்ம போட்டுக்கலாம். ஆனால் மண் இல்லாத வந்து நல்லா கழுவிக்கோங்க. தோலை எடுத்துகிட்டு போட்டோம்னா நம்மளுக்கு கரைஞ்சிரும். அதனால தான் நம்ம தோலோடையே சேர்க்கறது. பருப்போடையே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டிங்கன்னா போதும். இப்போ பாருங்கள், நம்ம பருப்பு மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், 3 விசில் வந்து நம்ம அடுப்பை அணைச்சிட்டோம். இது வந்து ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆகட்டும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கடப்பாவுக்கு ஒரு பேஸ்ட் வந்து தயார் பண்ணணும். அதுக்கு வந்து ஒரு 2 பத்த அளவுக்கு வந்து தேங்காய் ரொம்ப கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. அதை வந்து கழுவிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5 போல் வந்து முந்திரியும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். கடப்பாவுக்கு தேவையான பொருள் எல்லாமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வாங்க நம்ம கடப்பா செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஓகே. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு போடுற எல்லா இதுவுமே எடுத்து வச்சுக்கோங்க. அதுலேயும் ஒரு ஒவ்வொன்றும் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம சாம்பார் செய்யறதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதோட சோம்பு வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம எல்லாமே சேர்த்துடலாம்.
இப்போ வந்து பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நீளமாக தாங்க கட் பண்ணணும். இந்த மாதிரி பிரியாணிக்கு போடுற மாதிரியே நீளமாக கட் பண்ணி வச்சு அது கொஞ்சம் நல்லா வதங்கணும். கொஞ்சம் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது வதங்கிருச்சு. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து வதங்கினதுக்கு அப்புறமா இது தாங்க காரம். அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா ரெண்டாவே கீறிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து ஒரு 4 பச்சை மிளகா போல் நல்லா கீறிட்டு சேர்த்துருக்கோம். இது கூடவே பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 30 செகண்டு போல் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ 30 செகண்டு போல் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று மட்டும் போதுங்க. அதை வந்து கொஞ்சம் நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு இது கூடவே உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்பு எல்லாமே கூட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் சாஃப்டாக வதங்கிருச்சு. இது கூடவே வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடப்பாவுக்கு கலர் கொடுக்குறதே வந்து பார்த்தோம்னா இந்த மஞ்சள் தூள் தான். நம்ம வந்து அரை ஸ்பூன் வந்து சேர்த்துருக்குறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அது வதங்கிட்டு இருக்கிற கேப்பில் பாருங்கள், நம்ம வந்து பருப்பு வேக வச்சதை ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆகி ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லாவே வெந்துருச்சு. இதில் வந்து உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம இப்போ தனியாக எடுத்துடலாம். இது வந்து அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அந்த தக்காளி பச்சை வாசனை எல்லாமே வந்து இதில் போயிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சிம்மில் போட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சாச்சு. பருப்பு வந்து லைட்டாக வந்து கரண்டிலேயே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இதுவும் கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியோட பருப்பு சேர்த்தாச்சு. ஒரு 150 போல் தண்ணி ஊற்றி நல்லா குக்கரை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இன்னும் உருளைக்கிழங்கு போடணும், தேங்காய் பேஸ்ட்டு போடணும். அதுக்கப்புறமா வேணால் தேவைப்பட்டால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு கொதி வரட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து உருளைக்கிழங்கை வந்து தோலை நீக்கி 1 2 மசிச்சு வச்சுக்கலாம்.
குழம்பு பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. உருளைக்கிழங்கும் தோல் நீக்கி இந்த மாதிரி 1 2 மசிச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம குழம்புல சேர்த்துடலாம்.
உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக ஒரு கொதி வரும்போதே நம்ம தேங்காய் முந்திரி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ உங்களுக்கு எவ்வளோ வந்து குழம்பு தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரிக்கு வேணாம், ஏன்னா இது வந்து உருளைக்கிழங்கு இந்த தேங்காய்லாம் இருக்கிறதுனால திக்னஸ் தரும். அதனால் கரெக்டான பதத்துக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு ஊற்றும் போது தண்ணி மாதிரிக்கு இருக்கணும். கொதித்த பிறகு நம்மளுக்கு இட்லி தோசையோட தொட்டு சாப்பிடும்போது கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை, ஏன்னா நம்ம எல்லாமே வேக வச்சு வதக்கி தான் சேர்த்துருக்குறோம். அதனால் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் போல் நம்மளுக்கு கொதிஞ்சிச்சுன்னா போதும். ஒரு 7 நிமிஷம் போல் நல்லா கொதிஞ்சிருச்சுங்க. பாருங்க, கொஞ்சம் நல்லாவே திக்காயிடுச்சு. இன்னும் இருக்கும்போது திக்காகும். அதனால் நம்மளுக்கு பச்சை வாசனை போய் கொதிஞ்சனால நம்ம வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி மல்லி இலை வந்து நம்ம சேர்த்துடலாம். கண்டிப்பாக வந்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 10 செகண்ட் போல் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக பர்ஃபெக்டான கலரில் நம்மளுக்கு கடப்பா கிடச்சிருக்குங்க. தக்காளி வந்து போடணும், ஆனால் அந்த கலர் வந்து நம்மளுக்கு கொடுக்கக்கூடாது. அதனால் கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து தக்காளி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு இப்போ வந்து கடப்பா ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இட்லி தோசையோடு சாப்பிடும்போது பெஸ்ட்டு காம்போனா பார்த்தோம்னா இந்த கடப்பா தாங்க. அவ்வளோதாங்க, அடுப்பு அணைச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு பர்ஃபெக்டான கும்பகோணம் கடப்பா ரெடி. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.